அடுத்தபடியாக நாளைய தினம் துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை பிறக்கவிருக்கிறது இன்ஷா அல்லாஹ் என்று பிறை தெரிந்தால் நாளை நம்முடைய கணக்குப்படி துல்ஹிஜ்ஜா பிறை 1. சவுதியிலே பிறை தெரிந்து விட்டது. அங்கே வரக்கூடிய சனிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் அரஃபாவுடைய நாள், ஹாஜிகள் அரஃபால இருப்பாங்க. 10வது துல்ஹஜ் அதாவது ஞாயிற்றுக்கிழமை அவர்களுக்கு ஈதுடைய நாள். அடுத்த வாரம் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்று பிறை தெரிந்தால் ஞாயிற்றுக்கிழமை அரஃபாவுடைய நாள். அரஃபா நோன்பு குறித்து அடுத்த வாரம் ஜும்மால இன்ஷா அல்லாஹ் சொல்லப்படும். திங்கட்கிழமை நமக்கு ஈதுடைய நாள். இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதம் புனிதமான மாதம். இந்த மாதத்தை பற்றி நாம் நிறையவே சொல்லியிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, வருடத்தினுடைய நாட்களிலெல்லாம் சிறந்த நாள் இந்த துல்ஹஜ்ஜினுடைய 10 நாள். இந்த நாட்களில் செய்யப்படுகிற அமல்களுக்குரிய நன்மை மற்ற நாட்களில் செஞ்சால் கிடைக்க போறதில்லை. இந்த நாட்களில் ஒரு நோன்பு வச்சிங்கன்னா ஒரு வருஷம் நோன்பு நோட்டுறது போல, இந்த நாட்களில் ஒரு இரவு நின்று வணங்கினால் லைலத்துல் கத்ருடைய இரவு நின்று வணங்கியது போல. ஹதீஸை ஒவ்வொரு வருஷமும் நான் சொல்கிறேன். ஆனால் ரமதானுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை நாம் இதுக்கு கொடுக்க மாட்டிருக்கிறோன்னு நான் சொல்கிறேன். இந்த ஹதீஸ் எவ்வளோ அழகான ஹதீஸ் பாருங்க. ஒரு நோன்பு வச்சிங்கன்னா ஒரு வருஷம் நோன்பு நோட்டுறது போல. பிறை 1லிருந்து 9 வரைக்கும் நோன்பு வைங்க. பெண்களை நோன்பு வைக்க சொல்லுங்க. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ 9 நோன்பு வைங்க. ஒரு நோன்புக்கு ஒரு வருஷம் நன்மை. ஒரு நாள் நின்று வணங்கினால் லைலத்துல் கத்ருடைய இரவிலே நின்று வணங்கிய நன்மை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்களாம், இந்த துல்ஹஜ்ஜினுடைய 10 நாளில் ஒவ்வொரு நாளும் 1000 நாள்களுக்கு சமமா. அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க இந்த துல்ஹஜ்ஜினுடைய 10 நாட்கள்ல ஒரு நாள் வணக்கம் செஞ்சா 1000 நாட்கள் வணங்கின மாதிரி. இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லுவாங்களாம், துல்ஹஜ் பிறந்துட்டா இரவுகளில் வீடுகளில் முஸ்லிம்களே விளக்கு அணைக்காதீங்க, இரவுகளில் வணக்கத்தில் ஈடுபடுங்கள் என்று சொல்லுவாங்களாம். அப்ப இந்த துல்ஹஜ்ஜினுடைய பிறை இன்னைக்கு துவங்குச்சுன்னு சொன்னா நம்ம வணக்க வழிபாடுகள் ஆர்வம் காட்டுங்க. குர்பானி பிராணிகளை வாங்குறத சடங்காக்கி காலையில் ஒரு கூட்டம், மாலையில் ஒரு கூட்டம், பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கு போகிறது, வாங்குறோமோ இல்லையோ அது ஒரு வேடிக்கையாக போச்சு. இபாதத்துடைய நாட்கள் இது, இது இபாதத்துடைய சீசன் இது. ரமதானுக்கு அடுத்தபடியாக ஒரு மகத்தான பருவம் இது. அதை நம்ம ஆடு வாங்குறோங்கிற பேரில் அதை வீணாக்குறது. எந்த அமலும் திக்ர் இல்லை, குர்ஆன் இல்லை, தஸ்பீ இல்லை, ஸலவாத் இல்லை, எதுவுமே கிடையாது. வெறும் ஆடு பார்க்கறது மட்டும்தான். ஆடு அறுப்பது என்பது பல இமாம்கள்ட்ட சுன்னத்து, ஹனஃபி மத்ஹப்ல வாஜிபு இல்லையா? ஒரு வாஜிபுக்காக ஒரு சுன்னத்துக்காக எல்லா அமலையும் விட்டுறதா? ஆடு பார்க்க போறவர்கள பல பேர் என்ன செய்யறதில்ல, ஃபரதே தொழுகிறதில்லை. இந்த சிறந்த நாட்கள்ல நன்மைகளும் பல மடங்கா எழுதப்படும், பாவம் செஞ்சா பல மடங்கா எழுதப்படும். எனவே ஆடு மாடு பார்க்கிறோம் பிடிக்கிறோங்கிற பேர்ல இந்த நாட்களுடைய சிறப்புகளை நேரங்களை வீணாக்காதீங்க. இன்று மாலை பிறை தெரிந்து விட்டால் யார் குர்பானி கொடுக்க நாடுகிறாரோ அவர் உடம்பில் உள்ள நகங்கள் முடிகளை எடுக்காமல் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இதா தஹலல் அஷ்ரு வ அராத யுضஹி ஃபலா யமஸ்ஸ மின் ஷஅரிஹி ஷைஆ. துல்ஹஜ் 10, துல்ஹஜ் பிறை பிறந்து விட்டார், உங்களில் யாரேனும் குர்பானி கொடுப்பதாக எண்ணம் இருந்தால் உடம்பிலிருந்து எதையுமே நீக்க வேண்டாம், தொடவும் வேண்டாம்னு சொன்னாங்க. வார்த்தை அப்படிதான் வருது, தொடவும் வேண்டாம். முடிய சில நேரங்களில் தொட்டா கூட உதிரலாம் இல்லையா? அதனால பெருமானார் அப்படி சொல்லியிருப்பாங்க, தொடவும் வேண்டாம். அப்ப உடம்பில் உள்ள முடிகள் நகங்கள் வெட்டாம ஒரு ஹாஜி எஹ்ராம்ல எப்படி இருப்பாரோ அது மாதிரி நாம இங்க இருக்கணும். நான் சொல்றேன் கேளுங்க, இந்த துல்ஹஜ் 10 நாளை யார் மதிக்கிறாங்களோ அவங்க ஹஜ்ஜு செய்யாம இன்ஷா அல்லாஹ் மூத்தாக மாட்டாங்க. இந்த 10 நீங்க மதிங்க, உங்களுடைய உள்ளமெல்லாம் மக்கால இருக்கிற மாதிரி உணருங்க, அரஃபால இருக்கிற மாதிரி உணருங்க. நீங்க அடுத்த ஆண்டு ஹஜ்ஜு செய்வீங்க. இந்த 10 நாளை மதிச்சு நடந்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை கண்டிப்பாக தருவான். இதை சில பெரியவர்கள் அனுபவத்தில் சொன்னதை நான் சொல்றேன், சில உலமாக்கள் அனுபவத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த 10 நாளை மதிக்கிறவனுக்கு ஹஜ்ஜினுடைய பாக்கியம் கிடைக்குது. அவ்வளவு மகத்தான நாள். எனவே இந்த 10 நாள்ல ஐவேளை தொழுகைகளை விட்டுறாதீங்க, நஃபிலான வணக்கங்களை விட்டுறாதீங்க, லுஹா உள்ளிட்ட தொழுகைகள், தஹஜ்ஜத் உள்ளிட்ட தொழுகைகளை கடைபிடிங்க. இந்த 10 நாளில் ஒரு குர்ஆன் முடிக்க முயற்சி செய்யுங்க. இன்னைக்கிலிருந்து ஆரம்பிங்க, 3 ஜுது ஆரம்பித்தா அரஃபா அன்னைக்கு, ஏன்னா 10வது நாள் ஈதுடைய நாள், அன்னைக்கு நாம 3 ஜுது ஓத முடியாது, குர்பானி உள்ளிட்ட வேலைகள் இருக்கும். இன்னைக்கு ஆரம்பிச்சு 3 ஜுது ஓதிருங்க. நாளையிலிருந்து தொடர்ந்து 9 நாள் ஓதுனீங்கன்னா ஒரு குர்ஆன் முடிச்சிடலாம். பெரியவங்கெல்லாம் இந்த 10 நாளில் குறைஞ்சது ஒரு குர்ஆனை முடிக்க ஆர்வம் ஓட்டுறாங்க. இந்த 10 நாளில் தக்பீர் சொல்லணும் அதிகமாக. இப்போ நம்ம ஊருக்கு அல்ஹம்துலில்லாஹ் குர்பானி பிராணிகள் வருதா இல்லையா, கொண்டு வர்றாங்க. மற்ற எந்த ஊரிலும் இல்லாத ஒரு கண்கொள்ளாத காட்சி அந்த ஆடுகள் கொண்டு வர்றாங்க இல்லையா. இது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான் ஷாயிருல்லா, அல்லாஹ்வுடைய அடையாளங்கள், அல்லாஹ்வுடைய அடையாளங்கள். இந்த ஆடுகள் வர்றதை நம்ம சாதாரணமாக பார்க்குறோம். ஆனால் அல்லாஹ் சொல்றான் ஷாயிருல்லா, அல்லாஹ்வுடைய அடையாளங்கிறான். அதை கண்ணியப்படுத்தணுங்கிறான். கண்ணியப்படுத்துறதுன்னா என்ன தெரியுமா? இப்போ இந்த 10 நாளில் வேனில் டெம்போல ஆடுகள், குர்பானி ஆடுகளை பார்க்கும் போதெல்லாம் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த், இந்த தக்பீர் சொல்லணும். ஆட்டை குர்பானி ஆட்டை பார்க்கும் போதெல்லாம் தக்பீர் சொல்லணும். நாம் இதையெல்லாம் செஞ்சால் இந்த குர்பானி கொடுப்பதிலும் நம்ம ஊர் தான் முன்னிலையில் இருக்குது. குர்பானி சந்தை தமிழகத்தில் நம்ம ஊர் தான் முன்னிலையில் இருக்குது. குர்பானி பிராணிகளை மரியாதை செய்வதிலும் நாம தான் முதலிடம் அப்படிங்கிறத காட்டணும்னா இந்த ஆடுகளை பார்த்தா தக்பீர் சொல்லுங்க. இந்த 10 நாட்களில் கடைவீதிக்கு போனால் தக்பீர் சொல்லணும். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த துல்ஹஜ் 10 ஆரம்பித்து விட்டால் தன்னுடைய கூடாரத்தை விட்டு வெளியே வந்து தக்பீர் சொல்லுவாங்க. அந்த சந்தையில் இருக்கிற மக்கள் எல்லாம் உடன் சேர்ந்து சொல்லும் போது அந்த தக்பீரால் அந்த கடை வீதியை அலறும் என்று ஹதீஸில் வருது. அப்போ இந்த 10 நாட்கள் அதிகமாக திலாவத்து, திக்ரு, தக்பீர் என்று இந்த நாட்கள் எல்லாம் தக்பீருடைய நாட்கள். குர்ஆன்ல அல்லாஹ் குர்பானியை பற்றி சொல்லக்கூடிய இடங்கள்ல அதையும் சொல்லுவான், ஒலி துகப்பீருல்லாஹ அலா மா ஹதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக நீங்கள் தக்பீர் சொல்லுங்கள் என்று சொல்லுவான். எனவே அந்த மகத்தான துல்ஹஜ்ஜினுடைய நாள் ஆரம்பமாக இருக்கிறது. குர்பானியினுடைய சட்டங்கள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜும்மாவிலே அது குறித்து அதனுடைய சிறப்புகளை சொல்லுவோம். இந்த 10 நாட்களை அமல்களை கொண்டு பிரகாசமாக்குவோம். நாட்டில் புதியதொரு ஆட்சியும் மலர்கிற நேரம், ஹஜ்ஜுடைய அமல்களும் ஆரம்பிக்கிற நேரம். நாம் இந்த நேரத்தில் இந்த ஐயாம்கள், இந்த நாட்களை கண்ணியப்படுத்தி அமல் செய்து துவா செஞ்சா அல்லாஹ் இந்த ஆட்சியை நமக்கு ரஹமத்தாக மாற்றுவான். அல்லாஹ் இந்த ஆட்சியை நமக்கு நலவாக மாற்றுவான். நமக்கு தெரியாது யாரை கொண்டு நமக்கு நலவு இருக்கிறது என்று. வெறும் வார்த்தைகள் அல்ல, நான் நம்பிக்கை விட்டுறேன். அல்லாஹ்வுடைய நடைமுறையை நாம் புரிஞ்சிக்கவே முடியாது. அதனால நாம் நம்பிக்கை இழக்க தேவையில்லை. அல்லாஹ் இவர்களை கொண்டே நமக்கு பல்வேறு விதமான நன்மைகளை நிச்சயமாக தருவான்.